மேஷ ராசிக்காரங்க மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டிய அந்த பாக்கியங்கள் கிடைக்கணும்னா இவங்க வந்து அனுமன் வழிபாடை செய்யணும். அனுமன் வழிபாடு எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமையில வரக்கூடிய குரு ஓரையில செய்யணும். சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னா குரு ஓரை வந்து ஏழு டு எட்டு வரும். ஸோ சனிக்கிழமையில வரக்கூடிய குரு ஓரையில அனுமனுக்கு நீங்க வெத்தலை மாலை போட்டு அந்த வெத்தலையே ஒரு பிரசாதம், நீங்க போட்ட வெத்தலை மாலையில இருக்கக்கூடிய ஒரு வெத்தலையை பிரசாதமாக வாங்கி அதை நீங்க சாப்பிடணும். காலை உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை செய்து இது வந்து நீங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்க இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்க அடைய வேண்டிய அனைத்து நன்மைகளையும் அடைய இந்த வழிபாடு உங்களுக்கு உதவி செய்யும். நாங்க சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற நல்ல தகவலுடன் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.